ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இருக்கின்ற இடங்களில் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய திருக்குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பாதத்தில் வருகிறோம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நான் உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு ஆலோசனையை கேட்கிறவன். நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிப்போம். அகந்தையினால் மாத்திரம் வாது பிறக்கும், ஆலோசனையை கேட்கிறவர்களிடத்திலோ ஞானம் உண்டு. அன்பானவர்களே, ஒரு மனிதன் வெளிநாட்டுக்கு அவன் கடந்து சென்று பல ஆண்டுகள் அந்த தேசத்தில் பயிற்சி பெற்று ஒரு சிறப்பான வாஷிங் மிஷின், துணி துவைக்கும் இயந்திரத்தை அவன் கண்டுபிடித்தான். மிகுந்த எதிர்பார்ப்போடு கூட அவன் இந்திய தேசத்தில் அதை வியாபாரம் செய்யும்படி அவன் களம் இறங்கினான். அப்படி அவன் களம் இறங்கும் போது அவன் எதிர்பார்த்த முடியாத அளவிற்கு மிகப்பெரிய நஷ்டத்தை அவன் அடைந்தான். தன் வாழ்க்கையை மிகவும் யோசித்து மிகவும் நொந்து கொண்டான். ஐயோ, என்னால் சாதிக்க முடியவில்லையே, என் திறமைகள் வீணாய் போய்விட்டதே, என் பணங்கள் வீணாய் போய்விட்டதே, என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய தோல்வியை நான் சந்தித்து விட்டேனே என்று அவன் புலம்பி கொண்டிருக்கும் போது அவனுடைய வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு வேலையாள் அவனை பார்த்து, நீங்கள் ஏன் சோகமாய் இருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்து விட்டது? கடவுள் ஏதோ உங்களை கைவிட்டது போல நீங்கள் உணர்ந்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறதை பார்க்கின்ற சொன்னபோது அவனிடத்துல மிகவும் கடினமான வார்த்தைகளை பேசி, அங்கே போ, என்னுடைய வேதனை உனக்கு தெரியாது, என் கஷ்டம் உனக்கு தெரியாது என்று அவன் அப்படி கடினமான வார்த்தைகளை பேசிவிட்டான். சில மணி நேரங்கள் கழித்து மறுபடியும் அவர்கள் உரையாடி கொண்டிருக்கும் போது அந்த வேலையாள் சொன்னான், நேற்றைக்கு நான் மலைகளிலே இருக்கக்கூடிய ரோஜா செடி, ஊட்டி கொடைக்கானல் போன்ற இடங்களிலே அருமையாய் காட்சியாய் இருக்கிற அந்த ரோஜா செடியை நான் வாங்கினேன். என்னுடைய நிலத்திலே நான் அதை பதித்தேன். ஆனால் இந்த தட்ப வெப்ப நிலைக்கு அந்த ஊட்டி கொடைக்கானலிலே அந்த ரோஜா செடி வருவது போல் வரவில்லை, அது கருகி போய்விட்டது என்று சொன்ன உடனே இவனுக்கு உடனடியாக ஒரு புதிய ஆலோசனை கிடைத்தது. நாம் எதில் தவறு செய்தோம்? இந்திய தட்ப வெப்பைக்கு ஏற்றாற் போல நாம் அந்த மெஷினை கொஞ்சம் மாடிஃபைட் பண்ணா, மாற்றி அமைத்தால் இது மிகச் சிறப்பாக இருக்குமே என்று சொல்லி அவன் அதில் ஒரு சில மாற்றங்களை செய்து விற்பனைக்கு கொண்டு வந்த போது மிகப்பெரிய அளவிலே அந்த வாஷிங் மிஷின் விற்பனை செய்யப்பட்டது. இவர்கள் சாதாரணவர்கள் தானே, இவர்கள் சொல்லுகிற ஆலோசனை நான் கேட்க வேண்டுமா? இவர்களுக்கு அப்படி என்ன படிப்பறிவு இருக்கிறது? என்னுடைய அனுபவம் எவ்வளவு என்று நாம் ஒருபோதும் மற்றவர்கள் நமக்கு தருகிற ஆலோசனையை நிராகரிக்காமல் அந்த ஆலோசனையை இந்த மனிதன் கவனித்த போது, அதற்கு செவி மடுத்த போது அவனுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டது, வருமானம் பெருகினது, அவனுடைய தோல்வி மாறினது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆலோசனை கொடுக்கிற அந்த நபர்களுடைய ஆலோசனையை கேட்க பழகுவோம். சிறு பிள்ளைகள் பெற்றோருடைய ஆலோசனையை கேட்க பழகுவோம். ஒவ்வொருவரும் வேதாகமம் நமக்கு கொடுக்கிற ஆலோசனையை கேட்டு பழகுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதுவரையிலேயும் யாருடைய ஆலோசனையும் நாம் கேட்காமல் இருந்தால் இன்றைக்கு ஆண்டவருடைய ஆலோசனைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, அப்பா, ஆலோசனை கர்த்தர் என்று உம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஐயா. எங்களுக்கு வேண்டிய நல்ல ஆலோசனைகளை தந்து ஒரு நாளும் எங்களை நடத்தும். எங்களை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கடந்த 30 நாட்களுக்குள் சுமார் 80க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களுக்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையாகவே இந்த LOGIM TVயினுடைய இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று நாங்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியும் மற்றவர்களுக்கு பகிரும்படியும் உங்களுடைய மேலான கருத்துக்களும் ஆலோசனைகளையும் எங்களுக்கு நீங்கள் சொல்லும்படியும் உங்களை நாங்கள் அன்பாய் கேட்கிறோம். உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.